எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு திங்கட்கிழமை கோயிலில் பக்தர்களுடைய கூட்டம் தரிசனத்துக்கு ரொம்ப கம்மியான அளவு தான். பொது தரிசனம், 100 ரூபாய் தரிசனம், முதியோர் வரிசைன்னு எல்லாத்துலேயுமே இருந்தது. ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது கோயில். ஸோ நீங்கள் தரிசனத்துக்கு இன்றைக்கி இங்கே தங்கியிருக்கிறவங்களோ இல்லை வரணும்னு பிளான் பண்ணியிருக்கிறவங்களோ மதியத்துக்கு மேலே வந்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக தரிசனம் பண்ணிக்கலாம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அரையாண்டு விடுமுறை ஆரம்பிக்கிறதுனால இன்னும் கூட்டம் அதிகமாகத்தான் வரும். கிட்டத்தட்ட 9 நாட்கள் லீவ் இருக்கிறதுனால கூட்டம் அதிகமான அளவு வரும். திருக்கோயில் நடையடைப்பு மார்கழி மாதம் நடக்கிறதுனால 8 மணிக்குள்ளே க்ளோஸ் ஆயிரும். அதுக்குள்ளே நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டு வாங்க. இன்னும் திருக்கோயிலுக்கு வர முடியலன்னு ஃபீல் பண்ணக்கூடிய பக்தர்கள் நியூ இயர்க்கு அப்புறம் உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ நீங்கள் தாராளமாக கோயிலுக்கு வரலாம். சுவாமி உங்களுக்கு வரக்கூடிய அனுகிரகத்தை கொடுக்கட்டும். எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்கட்டும். என்றும் அன்புடன் உங்கள் கருணைக்கடலின் குரலாக சரவணன்.